அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். மூவாயிரம் வருடமாக ஒளி தேகம் இருக்கக்கூடிய ஸ்ரீ ஆதி பிரணவ வா- ஆதி பிரணவ யோக ஞான சித்தன் அவர்கள் என் குரு மகா ஞான குருவுக்கு உபதேசம் செய்து அவரிடம் உபதேசம் பெற்று இறைசக்தி மையம், Guru Sakthi maiyam, இறைசக்தி மையம் என்று நிறுவி ரெண்டாயிரத்தி ஐந்து முதல் இந்த பயிற்சி நடைபெற்று கொண்டு இருக்கிறது. விஞ்ஞானம், மெய் மெய்ஞானம், விஞ்ஞானம். ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சு சொல்கிறவங்க மெய்ஞானிகள். அதை ஒரு விஷயத்தை சொல்கிறவங்க விஞ்ஞானிகள். அதை சரியாக இருக்கா என்று பார்த்து வெளியிட்டவர்கள் விஞ்ஞானிகள். ஆச்சுங்களா? கவனிங்க, நம்முடைய ஆதி பிரணவாசி வித்தியை செய்ததால் ஏற்பட்ட முதல் பலன் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் முதல் வீடியோவில். ரெண்டாவது பலன் என்ன அப்படின்னா, டெல்லியில் உள்ள ஹெல்த் கேர் என்ற மருத்துவ மையம் ஆறு மாதம் இந்த ஆதி பிரண வா வாசியை பயிற்சி கொடுக்குறாங்க. பயிற்சி கொடுத்ததால் வந்த ரிசல்ட் என்ன அப்படின்னா, இருதய துடிப்பு சீராகவும் சமமாகவும் எதன் மீதும் செய்யப்படும் கவனக்குறிப்பு அதிகமாகின்றும் கான்சன்ட்ரேஷன் கிடைக்குது என்றும், மன அழுத்தத்துடன் கடினமாக வேலை பார்ப்பவர்கள் காலை எழுந்தவுடன் செய்வதால், ஆதிப்பணம் செய்வதால் அன்று முழுவதும் பணிகள் சிறப்பாக நடைபெறுகிறது. அப்போ காலையில் எழுந்து நம்முடைய ஆதி பிரணவாசி வித்தையை பத்து நிமிடங்கள் தான் வரும், அதிகபட்சம் ஒம்பது நிமிஷம் செஞ்சிட்டிங்கன்னா அன்னைக்கு ஃபுல்லாக டென்ஷன் இல்லாமல், மன உளைச்சல் இல்லாமல், வேலைப்பளு இல்லாமல் நன்றாக வேலை பார்க்கலாம். படிக்கணும் நல்லா படிக்கலாம், வேலை செய்ய நல்லபடியாக வேலை செய்யலாம் என்பதை நம்முடைய அப்படின்னு கண்டுபிடிச்சி போட்டதை நேரடியாக பயிற்சியாக இறைசக்தி மையத்தில் ஆதி பிரணவாசி வித்து கற்றுத்தரப்படுகிறது. சகல சௌபாக்கியம் பெறுக. மேலும் இறைசக்தி மையம் எழுநூற்றி தொண்ணூறு நானூற்றி அறுபத்தி மூணு எண்பது எழுபத்தி ஒன்பது.